வணக்கம் நண்பர்களே, மற்றும் ஒரு திருக்குறள் சொற்பொழிவிலே உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ ஏழாவது குறளுக்கு வந்துட்டோம். 257வது குறள், புலால் மறுத்தல்ங்கிற அதிகாரம். இந்த குறளை வந்து பாருங்களேன். எவ்வளவோ காரண காரியங்களை சொல்லிட்டு வரும் பொழுது நம்மளை வந்து அந்த ஒவ்வொன்றையா சொல்லி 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 இந்த பழக்கத்திலிருந்து நம்மளை வந்து மாற்ற வேண்டியது. ஒவ்வொன்றா சொல்ற, இப்போ இது எப்படி செய்யாத அப்படின்னு சொல்லி இந்த புலால் உணவை வந்து நீ சாப்பிடக்கூடாதுங்கிறதுக்கு வந்து ஒவ்வொரு காரண காரியங்கள்லாம் அந்த 6 குறள்கள்ல பார்த்தோம். காரண காரியங்கள்லாம் ஒவ்வொன்றா சொல்ற. அப்படி சொல்லிட்டு வர்ற நேரத்துல இன்னொன்னு சொல்றேன். இவன் ஒவ்வொன்றா சொல்லியாச்சு, இவன் திருந்துற மாதிரி தெரியல. சரி, இன்னும் ஒண்ணு நம்ம ஒரு உண்மையை சொல்லுவோம் அவன்கிட்ட, அப்படியாவது திருந்துறானான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஒரு உண்மையை சொல்றார். அந்த உண்மையை நாம வந்து சிந்திச்சே பார்க்கறது. அதில் கொஞ்சம் ஆழமா வந்து வள்ளுவர் சொல்லக்கூடிய இந்த கருத்தை நீங்க வந்து கொஞ்சம் ஆழமா நீங்க சிந்திச்சீங்கன்னா நீங்க வந்து இந்த புலால் உணவுக்கு வந்து சொல்லும் பொழுதே உங்களுக்கு வாமிட் ஆயிரும். புலால் உணவை பற்றி மற்றவர்கள் சொல்லும் பொழுது நீங்க வந்து வாந்தி எடுக்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து இதனுடைய ஒரு புலால் உணவுனா என்ன அப்படின்னு அவர் சொல்றார். நாம யாராவது அதை தெரிஞ்சு செய்துகிட்டு இருக்கோமான்னா இல்லை. அவர் சொல்றாரு, உண்ணாமை வேண்டும் புலால். ஏற்கனவே தான் சொல்லிட்டு இருக்காங்க, உண்ணாமை வேண்டும் புலால். இப்ப இதை சொல்லக்கூடிய பாயிண்ட் என்ன? உண்ணாமை வேண்டும் புலால். இவன் வந்து அந்த ரகசியத்தை போட்டு உடைக்க. பிறிது ஒன்றின் புண் புண்ணது உணர்வார் பெரின். ஏய், நீ இந்த ரகசியத்தை நீ வந்து நீ முழுமையாக உணர்ந்தீங்கன்னா நீ வந்து அந்த பக்கமே போக மாட்ட. அந்த இப்போ நாங்கள் நம்ம நிறைய நம்ம எல்லாம் பார்த்துருக்கோம். முட்டையை அவன் சாப்பிட்டீங்கன்னு சொன்னாலே வாமிட்டு எடுத்துருவான். ஐயா கொஞ்சம் கறியை சாப்பிட்டீங்களா, ஒரு ஒரு கறியை சாப்பிட்டு பாருங்களேன்னா வாமிட் எடுத்துருவான். அவங்க வந்து இதை உணர்ந்து வாமிட் எடுக்காங்களா, எதை உணர்ந்து வாமிட் எடுக்காங்களான்னு தெரியாது. ஆனா நம்ம எல்லாரும் இதை உணரணுங்க. சொல்றாரு, உண்ணாமை வேண்டும் புலால். சரியா? பிறிது ஒன்றின் புண்ணது உணர்வார் பெரின். உண்மையில யோசிச்சு பாருங்க. புண்ணுன்னா வந்து என்னன்னா, இப்ப நம்ம உடல்ல வந்து ஒரு புண் வந்து வருது அப்படின்னா நம்ம உயிரோட இருக்கோம். அதுல வந்து அந்த புண் வந்து ஒரு கையிலையோ ஒரு கால்லையோ ஒரு இடத்துல ஒரு விரல்கள்லையோ நமக்கு அடிபடுது, புண்கள் வந்து அதனால வந்து அதில் சீழ் பிடித்து புண்ணாகுது, மருந்துகள் போடுறோம், 2 நாள்ல அது ஆறி போயிடும். இதுதான் வந்து ஒரு புண். இதுவே வந்து மனிதன் வந்து மரணம் அடையும் பொழுது அவனுடைய உடம்பு திருப்பி கியூருக்கு வந்து அந்த வழியே கிடையாது. எல்லாமே அப்படியே அந்த மண்ணுக்குள்ள அப்படியே எல்லாம் வந்து எல்லாத்தையும் வச்சு உள்ள நாம போட்டுருவோம். ஏன்? ஏன்னா அது வந்து எந்த கட்டத்திலையும் வந்து அதை ஒண்ணும் செய்ய முடியாத அளவுக்கு உள்ள ஒரு அதனுடைய உயிர்கள் அத்தனையும் போயிடுச்சு. சாப்பிடக்கூடிய நாம இந்த ஆடு மாடு கோழி இவ்வளத்தையும் சாப்பிடக்கூடிய நாம அது என்ன உயிரோட வச்சா நம்ம சாப்பிட்டு இருக்கோம்.
ஒன்றும் இல்லை. எல்லாமே வந்து அது வந்து முழுமையாக வந்து அதை கொன்று அதை வந்து உயிர் இல்லாத அதுக்கப்புறம் அது அவ்வளத்தையும் உரிச்சு எடுத்து அந்த வெறும் கறியைத்தான் நம்ம வந்து எடுத்து வைக்கோம். அந்த கறி வந்து உண்மையிலேயே அதுக்கு பேர் என்ன அப்படின்னு சொல்லியாச்சுன்னா அது வந்து அந்த புண் தானே அதற்கு பேரு. உயிரற்ற ஒரு உடல் தானே அது, அது புண் தானே. இதை வந்து நினைச்சு பார்த்தாச்சுன்னா நமக்கு வாமிட் வருமா வராதா? யோசித்து பாருங்க. நான் முதற்கொண்டு யோசித்து பார்ப்போம். சும்மா வந்துக்கிட்டு எல்லாம் வந்துக்கிட்டு உட்காந்து அந்த தொடை பீஸை போடுங்க, அந்த அந்த நெஞ்சு கறியை கொஞ்சம் போடுங்க, அந்த ஈரல் வந்து ரொம்ப டேஸ்டா இருக்கும், அந்த ஈரலை வந்து அப்படியே போடுங்க அப்படின்னு நாம வந்து எல்லாமே வந்து அதனுடைய ருசிகளை வந்து நாம தான் ருசி ஏத்துறோம். அதுகள் வந்து அதுகளாவ ருசியாக இருக்கு? இல்லை. நாம வந்து அதுக்கு வந்து நம்முடைய சமுதாயத்துல வந்து நாம வந்து நாகரிகங்களை கற்று அதை வந்து நம்ம சமையல் கலையில தான் நம்ம வந்து ஒரு பொருளை எப்படி வந்து ருசியாக சாப்பிடுவது அதெல்லாம் தெரிஞ்சு எல்லாத்துக்கும் ஒரு ஃப்ளேவர் கொடுத்து ஒரு வாசங்களை உண்டாக்கி ஒரு சுவையை வந்து உண்டாக்கி நம்ம வந்து அதை சமைச்சு சாப்பிடுறோம். இப்படித்தானே வந்து அந்த புண்களை வந்து நாம சாப்பிட்றோமே ஒழிய அது புண்தானே ஒழிய வேற என்னது? இதை வந்து நாம சாப்பிடும்போது இதை உண்மையிலேயே நாம உணர்ந்தோம்னா நாம சாப்பிடுவோமா? நாம சாப்பிடவே மாட்டோம். அதான் வள்ளுவர் வந்து சொல்லி பார்த்தாரு. இவ்வளவு நேரமும் ஒவ்வொரு பாயிண்டா சொன்னாரு. இப்போ வந்துக்கிட்டு இந்த பாயிண்டா வந்து சொல்றாரு. எப்பா இவ்வளவு இது உன்கிட்ட சொல்லி பார்த்துட்டேன், நீ கேட்கல. இப்போ வந்துக்கிட்டு இதையும் நீ வந்து மனசுல வச்சுக்க. அதனால்தான் வந்து அவர் வந்து உண்ணாமை வேண்டும் புலால் பிறிது ஒன்றின் புண் அது உணர்வார் பெறின். அதை நீ தெரிஞ்சுக்கிட்டு அந்த இதை வந்து விட்டு ஒழியுங்க அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் சொல்றார். உண்மையிலேயே நாம வந்து இந்த முயற்சியை வந்து நாம் எடுக்கணும்.
அடுத்த ஆள் இன்னும் ஏதாவது சொல்றாங்கன்னு. அதுவரை உங்களிடம் வந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.